வணக்கம். இது Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் வலியுறுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி. மட்டக்களப்பில் முகநூலில் மிரட்டி பணம் கோரிய இளைஞர்கள், நீதிமன்றின் உத்தரவு. அவசரமாக ஒன்று கூடிய தமிழ் கட்சிகள் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடல். மாகாண சபை தேர்தல் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. சங்குப்பட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண் அதிரடியாக இருவர் கைது. உலக நாடுகளின் ஊழல் பட்டியலில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். வடக்கில் முஸ்லிம்களின் மேல்குடியேற்றத்திற்கு எதிரான எழுத்தாணை மனு தள்ளுபடி. காசாவில் 8 பேருக்கு பகிரங்கமாக மரண தண்டனையை நிறைவேற்றிய ஹமாஸ்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் ஜனநாயக பல கட்சி முறைமையை பாதுகாப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே மேடைக்கு கொண்டு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடாகும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி இதனை குறிப்பிட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டிருப்பது, பல கட்சி முறைமையை பாதுகாக்கும் போது அரசியல் கட்சிகளின் தனித்துவம் மற்றும் கொள்கைகளை பாதுகாக்கும் வகையில் செயற்படுவது முக்கியமாகும். இந்த நிலைப்பாட்டிற்கு வருமாறு அனைத்து கட்சிகளையும் நாம் கோருகிறோம். அதேபோன்று மேற்குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்காக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் உள்ள இடைவெளியை குறைத்து ஒற்றுமையுடன் செயற்படுவதற்காகவும் நாம் உறுதி பூண்டுள்ளோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளில் நாம் கலந்து கொள்வோம். ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் ஐக்கிய தேசிய கட்சி பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டியுள்ளது. மேலும் எமது இரண்டு கட்சிகளுக்கிடையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு குழுவை நியமிக்கும் யோசனைக்கும் நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் முகநூலூடாக கப்பங்கோரிய இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் 24 மற்றும் 19 வயதுடைய இரு இளைஞர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு புன்னைச்சோலை பிரதேசத்தில் உள்ள ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டிற்கு அமைய இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நபரின் வாட்ஸ்அப் செயலிக்கு புகைப்படம் ஒன்று சம்பவ தினத்தில் வந்துள்ளது. இதையடுத்து அவரின் முகநூல் பக்கத்தை ஹேக் செய்து அதிலுள்ள காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை தரவிறக்கம் செய்துள்ளதாகவும் 70,000 ரூபாய் பணம் தருமாறு கப்பம் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பணம் தர மறுத்தால் அந்த புகைப்படங்களை முகநூல் ஒன்றில் தரவேற்றம் செய்வேன் என ஒருவரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த நபர் பணம் தருவதாகவும் தற்போது கையில் பணம் இல்லை, சீலாமுனையில் உள்ள வங்கியில் உள்ள ATM இயந்திரத்தில் எடுத்து தருவதாக தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து கப்பம் கோரியவர் தான் ஒரு இளைஞன் ஒருவரை அனுப்புவதாகவும் அவரிடம் ஒன்றும் பேசக்கூடாது, பணத்தை வழங்கி வைக்குமாறு தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த நபர் தொடர்புடைய வங்கியில் உள்ள ATM இயந்திரத்துக்கு சென்று காத்திருந்த போது கப்பம் கோரியவர் அனுப்பப்பட்ட இளைஞனை அடையாளம் கண்டுள்ளார். இதன் அடிப்படையில் 24 மற்றும் 19 வயதுடைய இரு இளைஞர்களை கைது செய்ததுடன் ஒருவர் தலைமறைவாகியுள்ளதாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கைது செய்யப்பட்ட இருவரும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இருவரையும் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் நேற்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பை நடத்தியுள்ளன.
குறித்த தேர்தல் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமை தாங்கியிருந்தார். குறித்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேச சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடமளவில் வடமாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பிலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் தீர்க்கமாக ஆராயப்பட்டிருந்தன. இந்த கூட்டத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் MA சுமந்திரனுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் இன்று குறித்த சந்திப்பிற்கு சமூகம் அளித்திருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதாக அரசாங்கம் உறுதியளித்ததை மீண்டும் வலியுறுத்தும் அதேவேளையில் பழைய முறையின் கீழ் அல்லது புதிய தேர்தல் முறையை நடைமுறைப்படுத்திய பிறகு தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று அமைச்சர் லால்காந்த கூறினார்.
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முந்தைய சட்டமூலத்தை திருத்திய பிறகு அரசாங்கம் பழைய முறையின் கீழ் தேர்தலை நடத்த முடியும் என்று அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். எங்களுக்கு 3/2 பங்கு பெரும்பான்மையுள்ளது. மேலும் பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சட்டத்தை நிறைவேற்ற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தேர்தலில் எதிர்க்கட்சி கூட்டணி அரசாங்கத்திற்கு சவாலாக இருக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், எதிர்க்கட்சி கூட்டணி ஒருபோதும் அரசாங்கத்திற்கு ஒரு பிரச்சனையாகவோ அல்லது சவாலாகவோ இருக்காது என்றார். எங்களிடம் நிறைவேற்று ஜனாதிபதி முறை சுமூகமாக இயங்குகிறது. மேலும் 159 எம்பிக்கள் சரியாக செயல்படுகிறார்கள். ஒரு புதிய அரசியல் கலாசாரம் நிறுவப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மற்றும் NPP நிர்வகிக்கும் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி மக்களுக்கு நல்ல புரிதல் உள்ளது. எனவே வர இருக்கும் மாகாண சபை தேர்தல்களில் எங்களுக்கு எந்த சவாலும் இல்லை என்று அவர் மேலும் கூறினார்.
யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகாமையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த பெண்ணின் சடலம் உருக்குலைந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காவல்துறையினரால் மீட்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயாரான சுரேஷ்குமார் குலதீபா என்ற பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சடலத்தின் மீதான உடற்கூற்று பரிசோதனைகளில் அவர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்ற விடயம் தெரிய வந்தது. அந்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார். அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டதென்று உடற்கூற்றவியலில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையிலேயே தற்போது இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் பெண் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
ஊழல் அடிப்படையில் இலங்கை 120வது இடத்தில் உள்ளது என்று லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் உயர்நீதிமன்ற நீதிபதி ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு ஊழல் தடுப்புச் சட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற பட்டறையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இலங்கையில் பெரும்பாலானோர் நேர்மையானவர்கள் அல்ல என்றும் நாட்டில் ஊழல் அதிகரிப்பதற்கு இதுவே ஒரு முக்கிய காரணி எனவும் ரங்க திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் 180 நாடுகளை எடுத்து ஊழலுக்கான பட்டியலை உருவாக்கியுள்ளது. அதன்போது ஊழல் குறைந்த நாடு முதலிடத்திலும் ஊழல் மிகுந்த நாடு 180வது இடத்திலும் உள்ளது. அதில் இலங்கைக்கு 121வது இடம். இன்று சில நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்காமல் தங்கள் வேலையை செய்ய முடியாது. லஞ்சம் வாங்கியதாக முத்திரை குத்தப்பட்ட நிறுவனங்கள் கூட என்னை வந்து விரிவுரைகள் வழங்கச் சொல்கின்றன. அப்போது நான் எதற்கு வர சொன்னீர்கள் என்று கேட்டேன். லஞ்சம் வாங்கினால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாதா என்று கேட்டேன். அதனால் என் விரிவுரைகள் தேவையற்றவை. 3 அல்லது 4 மாதங்களுக்கு முன்பு மோட்டார் வாகன திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளரின் அலுமாரியில் 41 லட்சம் ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டது. அது அவரின் வாராந்த லஞ்ச வசூல். இவற்றையெல்லாம் வெள்ளிக்கிழமையானதும் பிரித்து எடுத்துக் கொள்வார்கள் என்றும் அதுதான் உண்மையான நிலைமை என்றும் தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் முஸ்லிம்களின் மீள்குடியேற்றத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
மனுதாரர் சார்பில் வழக்கை தொடர முடியாது போனமையால் வழக்கை தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர் நாகநந்த கொடித்துவக்கு மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் மலிந்த செனவிரத்ன ஆகியோர் இந்த எழுத்தாணை மனுவை கடந்த 2018ஆம் ஆண்டு தாக்கல் செய்திருந்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் உள்ளிட்ட சிலர் வழக்கின் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி ஹெஜாஸ் ஹிஸ்புல்லா இந்த வழக்கு தகுதியற்றது என்றும் சட்டப்பூர்வ காரணங்களை விட ஊடக விளம்பரத்திற்காகவே முதன்மையாக தொடரப்பட்டது என்றும் வாதிட்டார். மனுதாரர் தொடர்ந்தும் வழக்கை தொடர்ந்து முன்னெடுக்க தவறியதால் மனுவை தள்ளுபடி செய்யுமாறு நீதிமன்றத்தை கோரினார். இந்த நிலையில் குறித்த சமர்ப்பணத்திற்கு உடன்பட்டு மேன்முறையீட்டு நீதிமன்றம் குறித்த எழுத்தாணை மனுவை தள்ளுபடி செய்தது.
இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பாலஸ்தீனியர்கள் 8 பேரை பொதுவழியில் நிறுத்தி சுட்டுக் கொன்றுள்ளமை அந்த பகுதியில் மீண்டும் ஹமாஸின் ஆதிக்கம் ஏற்படுவதற்கான சூழலை ஏற்படுத்தியுள்ளது.
மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்திற்கும் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையான போர் 2 ஆண்டுகளாக நடந்து வந்தது. அமெரிக்கா முன்மொழிந்த அமைதி திட்டத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து ஹமாஸ் தன்வசம் இருந்த பிணை கைதிகளை விடுவித்தது. இதேபோன்று இஸ்ரேலும் தங்கள் நாட்டு சிறையில் இருந்த பலஸ்தீனியர்களை விடுவிக்க தொடங்கியது. இதனால் காசாவில் அமைதி திருப்பம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினருக்கும் காசாவின் செல்வாக்குமிக்க ஆயுதமேந்திய குழுவான டக்ஸ்முஸ் பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே நேற்று கடும் மோதல் ஏற்பட்டது. இரு தரப்புக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 32 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய படைகள் வெளியேறத் தொடங்கியவுடன் ஹமாஸ் பயங்கரவாதிகள் காசாவை தங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டுவர முயற்சிக்கின்றனர். கருப்பு முகமூடி அணிந்த ஹமாஸ் காவலர்கள் வடக்கு காசாவின் தெருக்களில் ரோந்து செல்ல தொடங்கியுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் வலியுறுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி. மட்டக்களப்பில் முகநூலில் மிரட்டி பணம் கோரிய இளைஞர்கள், நீதிமன்றின் உத்தரவு. அவசரமாக ஒன்று கூடிய தமிழ் கட்சிகள் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடல். மாகாண சபை தேர்தல் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. சங்குப்பட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண் அதிரடியாக இருவர் கைது. உலக நாடுகளின் ஊழல் பட்டியலில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். வடக்கில் முஸ்லிம்களின் மேல்குடியேற்றத்திற்கு எதிரான எழுத்தாணை மனு தள்ளுபடி. காசாவில் 8 பேருக்கு பகிரங்கமாக மரண தண்டனையை நிறைவேற்றிய ஹமாஸ்.
இத்துடன் Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.